புதுக்கோட்டை அருகே விமானம் சாலையில் தரையிறங்கிய சம்பவம் தொடர்பாக விமான போக்குவரத்து ஆணைய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். சேலம் விமான பயிற்சி பள்ளிக்கு சொந்தமான சிறிய ரக விமானம் ஒன்று பயிற்சிக்காக திருச்சி வான்வெளியில் பறந்து கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனை கவனித்த விமானி திருச்சி விமான நிலைய அதிகாரிகளின் அனுமதியுடன் அம்பாசமுத்திரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் விமானத்தை இறக்கினார். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்திய விமான போக்குவரத்து ஆணைய இயக்குனர் ஜெனரல் மற்றும் அவரது குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்தனர். சாலையில் தரையிறங்கிய விமானத்தை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கையில் விமான பயிற்சி நிலையத்தினர் ஈடுபட்டனர். விமானத்தின் இறக்கைகள் தனித்தனியாக கழற்றப்பட்டு பாதுகாப்பாக பேக் செய்யப்பட்டது. இதேபோன்று விமானமும் கிரேன் மூலமாக பெரிய லாரியில் ஏற்றப்பட்டு சேலத்திற்கு புறப்பட்டது. காலை முதல் பரபரப்பாக இருந்த சம்பவம் நள்ளிரவு 1 மணி வரை நீடித்தது. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 3 சட்ட மசோதாக்களுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலம் நிறைவடைந்த உள்ளாட்சி அமைப்புகளை நிர்வகிக்க நியமிக்கப்பட்ட அதிகாரிகளின் பதவிக்காலத்தை மேலும் 6 மாத காலம் நீட்டிக்கும் சட்ட மசோதாவுக்கும் தமிழ்நாடு ஊராட்சிகள் 5ஆம் திருத்த சட்ட முன்வடிவுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். இதனுடன் தமிழ்நாடு தொழிற்கல்வி நிலையங்களில் சேர்க்கை திருத்த சட்ட முன்வடிவுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஆம்னி பேருந்துகள் வெளி மாநிலங்களுக்கு இயக்கப்படாததால் தமிழக பயணிகள் பிற மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்ள இயலாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஏற்கனவே போக்குவரத்து துறை உடனடியாக ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசி சுமூக தீர்வு ஏற்படுத்தி தமிழக மக்கள் தங்களது பயணத்தை மேற்கொள்ள வழிவகை காண வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.